Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம காவேரி வந்து லைவில் வந்தாங்க இல்லையா? ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து செம்மையாக மஜா பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக மதியம் வந்து லஞ்ச் அவர் முடிச்சுட்டு அவங்க வந்து லைவ் வந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நியர்பை 15 to 20 minutes வந்து அவங்க லைவில் இருந்தாங்க. ஃபேன்ஸ் கேட்டதுக்கு அவங்களும் அவங்களுடைய என்ஜாய்மெண்ட், அவங்களுடைய சேட்டைகள் எல்லாமே வந்து ஃபேன்ஸ் ரசித்து வந்து பார்த்துருப்பாங்க லைவில். அது மட்டும் இல்லாமல் அகெயின் ஷூட் போயிட்டு ஷூட் பிரேக்கில் ஒரு ஈவினிங் டைமில் வந்து மறுபடியும் வந்து லைவ் வந்தாங்க. ஈவினிங்கில் வந்து லைவ் வந்திருக்காங்க. ஸோ அந்த லைவில் வந்து நம்ம கங்காவை கலாய்க்கிற மாதிரியும், ஸோ ராகினி அப்புறம் அவங்களுடைய ஆடியன்ஸ் கேட்குற கொஸ்டினுக்கெலாம் வந்து பதில் சொல்லிகிட்டே இருந்தாங்க. என்ன கதைக்களம் எப்படி போகும், ரீயூனியன் இருக்குமா இருக்காதா, ஸோ எந்த மாதிரி ட்ராக் போகுது அப்படி இப்படின்னு. ஸோ எல்லாத்தையும் ஆல்ரெடி மேரிடான்னு கேட்டாங்க காவேரி. அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்லி எல்லாமே கான்வர்சேஷன் ஓகே தாங்க. பட் இந்த லைவ் இப்போ எதுக்கு அப்படின்னு நினைக்கும் போது கம்பெனி சீக்ரெட்டை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராக் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ட்ராக்கில் தான் நம்ம இப்போ வியூ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக நியர்பை பார்த்தீங்கன்னா ஒரு 500 எபிசோட்லேருந்து நியர்பை இப்போ ஒரு 650 700 நியர்பை வந்துருச்சு இல்லையா? ஸோ இந்த எபிசோட் வரைக்குமே வந்துட்டோம். பட் அதுக்கு நடுவில் வந்து அவங்க வந்து ஒன் ஆர் டைம்ஸ் லைவ் வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் லாங் கேப்புங்க லைவில் வந்து வரல. ஸோ ஆடியன்ஸ் போக்கில் ஆடியன்ஸ் விட்டுட்டாங்க, ஃபேன்ஸ் போக்கில் ஃபேன்ஸ் போகுது, எல்லாமே வந்து போயிட்டுருக்கு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகாநதி சீரியல் அப்படின்னு இந்த ஸ்லாட் மாற்றினாங்க இல்லையா, 7:30 to 8 PM அந்த ஸ்லாட் மாற்றுலேருந்து டைரக்டர் சார், லக்ஷ்மி பிரியா, அந்த சுவாமி மூணு பேருமே வந்து அந்த வீடியோலாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து கதைக்களம் வந்து எதை நோக்கி போகுது, ரீயூனியன் வந்தது என்ஜாய் பண்ணாங்க, ஃபார்ம் ஹவுஸ் அது இதுன்னு என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு இருந்தது. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா சீரியல் வந்து ரொம்ப ட்ராக் ஆரம்பிச்சது. ஒரு கோ இன்சிடென்ட் இல்லாமல் ரொம்ப ட்ராக் ஆக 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 வீக்காக ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லேகிங்கில் போச்சு. டிஆர்பியும் அதுக்கேற்ற மாதிரி லேகிங் வர ஆரம்பிச்சிச்சு. ஓகேங்களா? கதைக்களம் இப்போ வந்து அந்த வெனிலா ட்ராக் வந்து சுவாரஸ்யமாக போகிற மாதிரி இப்போ கொண்டு போகிறாங்க. ஸோ மறுபடியும் வந்து ஆக்சுவலாக வந்து நீங்கள் அதாவது நம்மள லக்ஷ்மி ஹீரோன்னு இருக்கா இல்லையா, அந்த ஹீரோ அவங்க சைடு பாய்ஸ் சகல பாய்ஸும் அந்த மறுபடியும் லக்ஷ்மி பிரியா இவங்க எல்லாமே அகெயின் வந்து ஃபேன்ஸை வந்து கேதர் பண்ணுறாங்க. ஸோ சீரியல் மூலியமாகவும் கேதர் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி லைவ் வீடியோ போட்டு ஃபேன்ஸ் அகெயின் வந்து நம்மளுடைய மகாநதி சீரியல் வந்து பார்க்குறதுக்காக அவங்களுடைய இன்ட்ரெஸ்டிங்கை உள்ளே கொண்டு வராங்க மறுபடியும். ஸோ இப்போ வந்து அந்த ஒரு பூஸ்டப் மாதிரி தான் இந்த ஒரு லைவ் ஃபங்க்ஷனுங்க. இது வந்து கம்பெனி சீக்ரெட், இதை வந்து வெளியே சொல்லக்கூடாது. அவங்க இத்தனை நாள் கேப் எதுவுமே இல்லாமல் இப்போ வந்து சடன் இந்த லைவ் வந்து எதுக்காக அப்படின்னா இன்னொரு மெகா ரீசன் ஒன்று இருக்குது. Because வந்து ஃபேன்ஸ் மத்தியிலையும் ஆடியன்ஸ் மைண்ட்லேயும் வந்து மகாநதி சீரியல் வந்து முடிய போகுது அப்படின்ற ஒரு ஹிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த டீமுக்கு, அதாவது நம்மளுடைய மகாநதி டீமுக்கு வந்து பயங்கரமான நெகட்டிவ் ஸ்ப்ரெட்டுங்க. அது வந்து கொஞ்சம் தீயாக பரவுச்சுனாலும் பரவிடுச்சு. இன்னும் போக போக போச்சுன்னு வைங்களேன், ஆடியன்ஸ் வந்து அதான் முடிய போகுது அப்படின்ற ஒரு கான்செப்ட் மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ சீரியலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப பிரேக் ஆகும். ஸோ அந்த நெகட்டிவிட்டியை உடைக்கிறதுக்கு முக்கியமாக வந்து இந்த லைவ் வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. அது பாய் சைடுன்னு சொல்லிட்டாங்க, இப்போ கேர்ள் சைடு இவங்களும் வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க, இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இப்போ டாப் அப் பண்ண மாதிரி தான் வீக்காக ஃபேன்ஸை வந்து புதுசாக டாப் அப் பண்ணிவிட்டு அகெயின் வந்து டிஆர்பியை வந்து கேதர் பண்ணி மேலே தூக்கிட்டு போகணும். இப்போ அதுதான் இருக்குது.
அதுக்கான கதைக்களத்தில் தான் இப்போ நோக்கி போயிட்டுருக்கு. இதுதான் வந்து முக்கிய ரீசன் வந்து இதுதாங்க. ஓகேங்களா? அடுத்து அந்தந்த பிடிஎஸ்லாம் இருக்கிறது, அது கதைக்களம் எப்படி மூவ் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி வந்துடும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Metro Story சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்த முக்கியமான அப்டேட்டில் வரேன். சரிங்களா? Thank you.